அபரிமிதவேலன் நேர்மறை இறையருளுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. அபரிமிதவேலன் சேனல் பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். முருகன் அருணகிரிநாதன் சொன்னாலே நம் நினைவுக்கு வருவது திருப்புகழ் தான். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தில் இருக்கும் தடைகளை உடைக்கும் திருப்புகழ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ரெண்டு முக்கியமான விஷயங்கள். முதல் விஷயம், நாம் வணங்கும் எந்த தெய்வமாக இருந்தாலும் முழு நம்பிக்கை முதலில் வேண்டும். அதுதான் அடிப்படை. பிறகுதான் நாம் படிக்க வேண்டிய பாடல்கள், மந்திரங்கள் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து காலை எழுந்ததும் உங்களுக்கு பிடித்த எந்த தெய்வத்தின் நாமமாக இருந்தாலும் சரி, பாடலாக இருந்தாலும் சரி, 48 நாட்கள் தொடர்ந்து சொல்ல வேண்டும். இந்த பழக்கம் ரொம்பவே நல்லது. அப்படி செய்தால் பலன் விரைவாக கிடைக்கும். வாங்க திருப்புகழ் பாடலை பார்க்கலாம். இந்த திருப்புகழ் பாடலின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் எளிமையானது, 8 வரிகளே உடையது. வாங்க படிக்கலாம் பாடலை. அதிருங்கழல் பணிந்து உன் அடியேன் உன் அபயம் புகுவதென்று நிலைக்கான இதயந்தனிலிருந்து கிருபையாகி இடர் சங்கைகள் கலங்க அருள்வாயே. எதிர்கொருவர் இன்றி நடமாடும் இறைவன் தனது பங்கில் உமைபால பதி எங்கிலுமிருந்து விளையாடி பல குன்றுகளிலும் அமர்ந்த பெருமாளே. இந்த பாடலுடைய பொருள் என்னன்றதை விளக்கமா பார்க்கலாம் வாங்க. ஒலிக்கும் வீர கழல்கள் அணிந்த உன் திருவடிகளை வணங்கும் உனது அடிமையாகிய நான் நீயே புகலிடம் என்று மெய்நிலையை நான் காணுமாறு எனது உள்ளத்தில் வீற்றிருந்து கருணை புரிந்து துன்பங்களும் சந்தேகங்களும் கலங்கி ஒழிய அருள்வாயே இறைவா முருகா. தமக்கு சமானம் ஒருவரும் இல்லாமல் ஆனந்த தாண்டவம் செய்யும் சிவபெருமானுடைய இடது பாகத்தில் விளங்கும் உமாதேவியின் திருக்குமரனே, திருத்தலங்கள் எங்கிலும் இருந்து திருவிளையாடல்கள் புரிந்து பல மலைகளிலும் எழுந்தருளிய பெருமாளே. இந்த பாடலை தொடர்ந்து 48 நாட்கள் தூங்கி எழுந்ததும் படுக்கையிலேயே பாராயணம் செய்து வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறத்துக்கான தடைகள் ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயம் நீங்கும். அதற்கு முருகன் அருள் புரிவார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஞாபகமாக கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.